கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை சதுர்தசி, இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை, பின் அமாவாசை. பூராட நட்சத்திரம் காலை ஒன்பது மணி இருபது நிமிடங்கள் வரை, பின் உத்திராட நட்சத்திரம். தியாகியம் இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து ஆறு நாளிகைக்கு சித்த யோகம். இன்று போதாயன அமாவாசை. இன்று சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் ஆயிரம் நாமாவளி கொண்ட தங்கப்பூ மாலை சூடியருளல். மதுரை ஸ்ரீ செல்லத்தம்மன் ரதோற்சவம். இன்றை கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன் எட்டு முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ரோகிணி நட்சத்திரம் காலை ஒன்பது மணி இருபது நிமிடங்கள் வரை, பின் மிருகசீரிஷ நட்சத்திரம். திதி சதுர்தசி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மகர லக்னம். இருப்பு இரண்டு நாளிகை நாற்பத்தி எட்டு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் லாபம், ரிஷபம் ஆக்கம், மிதுனம் அமைதி, கடகம் பயம், சிம்மம் இன்சொல், கன்னி உதவி, துலாம் நன்மை, விருச்சகம் சினம், தனுசு உழைப்பு, மகரம் முயற்சி, கும்பம் வெற்றி, மீனம் பயணம்.